கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க. அதை பார்த்ததுமே வந்துட்டு அபிராமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் வந்துட்டு இவங்க பார்க்க முடியாதா பேச முடியாதான்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா. கடவுளே, நல்லபடியாக வந்துட்டு இந்த பொண்ணுங்களை என் கண்ணில் பார்க்க வச்சிட்ட, கூடிய சீக்கிரமே நான் தான் இவங்களோட அத்தைன்னு இவங்களுக்கு தெரியணும், அண்ணன் கூட நான் பேசணும், இருக்கிற எல்லா பிரச்சனையுமே நல்லபடியாக முடிஞ்சு நான் எங்கள் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், நீ தான் அதுக்கு கடவுளே துணை புரியணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வேண்டிக்கிறாங்க. என் அண்ணன் பொண்ணுங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த திக்கை வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு ரேவதியை வேறு ஜூம் பண்ணி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமிக்கு ரொம்ப சந்தோஷத்துலேயே இருக்காங்க. கார்த்தியை பார்க்க கார்த்தி வந்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருமே ஒரு இடத்த அந்த இடத்த விட்டு நகண்டு இந்த திக்கை வந்துட்டு வர்றாங்க. உங்களெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப வந்துட்டு சந்தோஷம், உங்களெல்லாம் விட்டு போக எனக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்களுமே ரொம்ப அன்பானவங்களா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரேவதி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அபிராமிக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ச்சே, இந்த பொண்ணு இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு ஒரு மாதிரியே அப்படியே சிரிச்ச மணிக்கே பார்த்துட்டு இருக்க ரேவதி சிரிக்கிறாங்க. அதுக்கு பயங்கரமாக ஒரு க்ளோஸ்அப் வச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த திக்கம் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் மனசில் நினச்சிக்கிறாங்க. அந்த ரெண்டு திமிரு பிடிச்சவங்களும் எனக்கு உங்கள் கூட இருக்கணும்னு என்ன ஆசையாக்கும், இந்த ரேவதி ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கா, யாருனாலும் சரி உடனே போய் வளைஞ்சு குழஞ்சு பேச ஆரம்பிச்சிடுறா, இவ நமக்கு வந்துட்டு செட்டே ஆக மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இவ எப்பயுமே இப்படி தானே கா கிறுக்கு மாதிரி என்னத்தையாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பா, இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் எனக்கு பார்த்தாலே பிடிக்காது செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணாவது தங்கச்சி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா நம்ம எல்லாம் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்க, அது எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்க்குறாங்க. ப்ளீஸ்டா எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அபிராமி சொன்னதுமே ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ஓகே சொல்லிடுறாங்க. அந்த குட்டி பொண்ணும் கடைசி பொண்ணும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த மொதல் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க வேணாம் வேணாம் நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. ஏ வாமா சும்மா ஃபோட்டோ தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் வேணால் எடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி மூலையில் நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அந்த மூத்த பொண்ணு ஆமாம் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அபிராமிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ச்சே ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு ரேவதி கவனிக்கிறாங்க. கவனிச்சதும் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவங்க சின்னதாக ஒரு ஃபோட்டோ தானே கேட்டாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதும் இவ விடமாட்டா போல, ஏன் இந்த ரேவதி இப்படி இருக்கா, நமக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூத்த பொண்ணு சொல்ல, அந்த மூணாவது திமிரு பிடிச்ச பொண்ணு சொல்லுது, நான் தான் சொல்கிறேன்ல அப்பப்போ இவ உடம்புக்குள்ள ஏதோ வந்து பூந்துரும் போல, இவ பாட்டுக்கு என்னத்தையாவது ஒன்றை யோசித்து அவளுக்கு ஏற்ற மாதிரியே நம்மளை பண்ண வச்சுக்கிட்டு இருப்பா, இவளை அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி வாங்க ஃபோட்டோக்கு நின்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ஒன்றா நிற்கிறாங்க. அந்த வழியாக வந்துட்டு ஒருத்தர் போறாரு. எங்க ஒரு நிமிஷம் நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கூப்பிட, சொல்லுப்பா என்ன அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. இல்லை எங்களை வந்துட்டு ஒரே ஒரு குரூப் ஃபோட்டோ மட்டும் எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்க, அதனால என்ன எடுத்து கொடுத்துட்டா போச்சு நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வேண்டாம் வெறுப்பா நிற்க, நம்ம ரேவதி வந்துட்டு அழகாக சிரிச்சுக்கிட்டே அபிராமி கூட நிற்கிறாங்க. அபிராமி பயங்கர சந்தோஷத்தில் வந்துட்டு போஸ் கொடுக்க வேற ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து கையில் கொடுத்துட்டு வந்து போகிறாங்க. அதை பார்த்ததுமே ரேவதி வந்துட்டு இப்போ நீங்கள் சந்தோஷப்படுறீங்கல்ல, ஹாப்பி தானே அப்படின்னு கேட்க ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படி இப்படின்னு வந்துட்டு பிரியா விடை பெற்றிருக்கிற, ஆ வாங்க வாங்க எனக்கும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் வெக்கு வெக்குன்னு நடக்க, சரிம்மா நான் உங்களை அப்புறமா வந்து பார்க்குறேன், நீங்கள் வந்துட்டு பார்த்து வீட்டுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா நான் விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா என்னோட ஆசை நிறைவேறிடுச்சு, நீ இவங்களை கோயிலுக்கு கூட்டு வந்தையில எனக்காக அதுவே ரொம்ப சந்தோஷம்ப்பா எனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதும், சரிம்மா நீங்கள் பார்த்து சேஃபாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு அந்த இடத்த விட்டு நகல்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த திக்கம் அந்த வில்லன் குரூப் இருக்கால, இவன் யாருன்னு தெரியலையே, இவன் கூட எதுக்கு தேவையில்லாமல் இந்த பொண்ணுங்களை கூட சேர்த்து சுற்றிக்கிட்டு அலையிறான் அப்படின்னு சொல்ல, அதான் சொன்னேன் இல்லைங்கய்யா உங்களுக்கும் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அவன் கண்டிப்பாக உங்ககிட்ட வேலைக்கு வந்திருப்பானே அப்படின்ற மாதிரி கவுண்டர் கொடுத்துட்டு இருக்க அவன் வந்துட்டு முறைக்கிறா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனி வந்துட்டு அபிராமி மைண்டில் ஃபுல்லாக ரேவதி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.